விடியும் முன் நிலம் முகம் பார்க்க காத்திருக்கும் சூரியன், சூரியனுக்கு முகம் காட்டும் சூரியகாந்தி, ஏதோ ஒரு தலைமுறை ஏங்கி தவித்த சாதி, கரையோரம் நிழல் தேடும் கதை நாயகன் விரைவில் படமாக சூரியனும் சூரியகாந்தியும் பார்க்கவிருக்கிறோம். வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். தயாரிப்பாளர் இயக்குனர் ஏ எல் ராஜா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு ஆர் வி உதயகுமார் அவர்கள், தலைவர், தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு பேரரசு அவர்கள், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு எழில் அவர்கள், இணை செயலாளர், தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சவுந்தர பாண்டியன் அவர்கள், இணை செயலாளர், தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு விஜயமுரளி அவர்கள், பி ஆர் ஓ யூனியன் தலைவர், செயற்குழு உறுப்பினர், தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நாளில்லை, தீக்குச்சி படங்களை தொடர்ந்து சாதிக்க துடிக்கும் ஒருவனை சாதி எப்படியெல்லாம் தடுக்கிறது என்பதை நீரோட்டமான கதையை உயிரோட்டத்துடன் சூரியனும் சூரியகாந்தியும் என்று தரமான படைப்பை தரவிருக்கும் இயக்குனர் தயாரிப்பாளர் திரு ஏ எல் ராஜா அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் என் அன்பான அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் நிறைய பேர்கிட்ட பழகியிருக்கோம், நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கோம். ஆனால் வாழ்க்கையில் நம்மோடு வர்றது எது அப்படின்னா நம்மை நேசிப்பவர்கள் மட்டும்தான். ஸோ இங்கே அமர்ந்திருக்கும் அத்தனை பேரும் என்னை நேசிப்பவர்கள் நான் நம்புகிறேன், மனப்பூர்வமாக நம்புகிறேன். குறிப்பாக ஒரு கலைத்துறைக்குள்ளே வரும்போது எந்த அடிப்படை ஞானமும் இல்லாமல் தான் உள்ளே வருவோம். சில படங்களை பார்த்து நம்ம சில விஷயங்களை கற்றுக்குவோம், சிலருடைய வாழ்க்கை வரலாறை பார்த்து நம்ம கற்றுக்குவோம். அப்படி நிறைய படங்களை பார்த்து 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 அதில் நான் படிச்சுட்டு இருக்கும்போது அஞ்சாம் கிளாஸ் வந்து ஆறாம் கிளாஸுக்கு கிளாஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது வரிசையாக கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு போகிறப்போ சீனியர்லாம் பார்த்து பாரு புதிய வார்ப்புகள்லாம் போயிட்டுருக்காங்க அப்படின்னாங்க. புதிய வார்ப்புகளா? அந்த வயசில் எனக்கு ஏற்பட்ட அந்த க்யூரியாசிட்டி, புதிய வார்ப்புகள் படம் யாருங்க டைரக்டர்னா பாரதிராஜா சார். அப்போ நெஞ்சில் விதைத்த விதை நம்மளோட இயக்குனர் ஆகணும்னு. ஆனால் அந்த விதை போட்டவர்களெல்லாம் என்னால் சந்திக்க முடியாமல் போயிடுச்சு. காரணம் கேட்டிங்கன்னா, அவங்க வளர்ந்து வர வர பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு பெரிய மதில் கோட்டை சுவர், அவங்க உருவாக்குறவங்களே மற்றவங்க உருவாக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சினிமா காலகட்டத்தில் Kamal sir, Rajini sir, captain இவங்க எல்லாரையும் கூட நான் வந்து பணியாற்றிருக்கேன். அதுக்கு மிக முக்கிய காரணம் எனது குருநாதர் திரு சந்தான பாரதி சார் அவர்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன் சார், ஒரு இயக்குனர் ஒரு உதவி இயக்குனர் எப்படி டீல் பண்ணுவாங்கிறத அவர்கிட்ட தான் நம்ம கற்றுக்கணும். எக்ஸலண்ட். அப்போ நீ என்னோட தொழில் கற்றுக்க வந்திருக்க, நீ என் சிஷ்யன், நீ எல்லாத்தையும் கற்றுக்கோ, நான் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை, நீயே தெரிஞ்சுக்கோ அப்படின்னு நம்பி அந்த தொழிலை ஒப்படைக்கக்கூடிய ஒரு டேரக்டர் யாருன்னா பெஸ்ட் டேரக்டர் சந்தான பாரதி சார் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்பேற்பட்டவர் நான் இருந்தது ஒர்க் பண்ணது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம். இந்த நேரத்தில் நான் வந்து நிறைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கணும். இந்த சூரியனும் சூரியகாந்தியும் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வெளியிட்ட இயக்குனர் திரு பார்த்திபன் சார் அவர்களை அவர்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு காலகட்டத்தில் சினிமா துறைக்கு வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய லெஜன்ஸ் தான் நான் நினைக்கிறேன். Kamal sir, Rajini sir, captain இவர்களை தாண்டி நல்ல கதைவாசனம் எழுதுறப்பா அவர் தான் சிறந்தவர், நல்லா நடிக்கிறப்பா அவர் தான் சிறந்தவர் அப்படின்னு ஒவ்வொரு காலகட்டத்தையும் நம்ம பரிணாம வளர்ச்சி வர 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 இவர் பெஸ்ட்டு, அவர் பெஸ்ட்டு, அவர் பெஸ்ட்டு, அவர் பெஸ்ட்டு போகும்போது அவங்க மனசுக்குள்ள நம்ம ஊன்றி அப்படி ஊன்றி போனவர் தான் பார்த்திபன் சார். புதிய பாதை பார்த்ததுக்கப்புறம் நான் கதை பண்ண ஆரம்பிச்சேன். அவர் எந்த கதை பண்ணாலும் பார்த்திபன் சார் தான் ஹீரோ பண்ணுற மாதிரி ஒரு சென்சிட்டிவ் இருக்கும். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரை வச்சு நான் படம் பண்ண முடிவு பண்ணேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் புன்னகை மன்னன் படம் பார்க்கும்போது நான் கமல் சாரோட தீவிர ரசிகன். புன்னகை மன்னன் படம் பார்க்குறப்போ ரகுநாத் சார் ஒளிப்பதை பார்த்து இவரை வச்சு தான் நம்ம படம் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ எல்லாமே அமைந்தது என்னுடைய முதல் படம் நினைக்காத நாள் இல்லை. பார்த்திபன் சார், தேவயானி மேடம், இவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னை இயக்குனராக்கிய ஐசரி கணேஷ் சார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அற்புதமான ஒரு கலைஞர். அந்த படத்தோட தயாரிப்பாளரும் அவர் தான். அவர் கடைசி வரைக்கும் இருந்ததானா என்னோட வாழ்க்கை வேற மாதிரி டேர்ன் ஆயிருக்கும். அவர் ஒருத்தரை ஒப்படைச்சாரே, அது சரியாக வரல. அவ்வளோ பேசப்பட்ட ஒரு படம். இன்றைக்கும் பல படம் பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கும் அப்படிதான் சொல்லுவாங்க. இன்றைக்கும் சேனலில் போயிட்டு இருக்க ஒரு படம். அதே மாதிரி தீக்குச்சி. என்னுடைய ப படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சமூக பார்வையோடு தான் இருக்கும். நம்ம அப்படி தான் வளர்ந்தோம். கலைஞர், புரட்சி தலைவர், இப்படி எல்லாம் பார்த்து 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 இன்னைக்கு வரைக்கும் பாருங்கள், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் கொடுத்து நாற்பது பேர் செத்து போயிட்டாங்க. இது யாருக்கு பொறுப்பேற்க முடியும்? அந்த குடும்பம் அனாதை நிற்கிது. அந்த மாதிரி தான் சினிமாவில் இருக்கக்கூடிய தந்தையாக தான் அவங்கள உட்காந்துருக்காங்க. இப்போலாம் எனக்கு தந்தையாக இருக்க தாயாக தெரியுறாங்க. ஏன்னா சினிமாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இவங்ககிட்ட இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஒரு படம் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம டேரக்டர் ஆகிடலாம், இது பண்ணிடலாம். ஒரு படத்தை தயாரிக்கிறது இப்போ ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் அதை வெளியிட்டு ஸ்க்ரீனுக்கு கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பொறுப்பெல்லாம் இவங்கெல்லாம் தெரியும், எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. ஸோ அவங்க அதுக்கான ஒரு முன்னெடுத்து வைப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
இந்த படம் வந்து சூரியனும் சூரியகாந்தி வந்து ஒரு சமூக நோக்கத்தோடு எடுக்கப்பட்ட படம் தான். இப்போ எல்லாருமே பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜாதி ஜாதின்னு ஏன் ஜாதி தான் வசதி, ஓன் ஜாதி தான் வசதி கொடி பிடிக்கிற ஒரு காலம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம அதை தாண்டி நம்ம வந்து சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். நம்ம ஏன் மனிதனாக இருக்கக்கூடாது அந்த வாழ்க்கையில்? அதுக்கு பெரிய பிரச்சனை. எதையாவது நம்ம தூண்டி விட்டு தூண்டி விட்டு அதையே நினைக்க வச்சு மக்களை வந்து பிரித்து வைக்கிற ஒரு காலகட்டமாக மாறி போச்சு. நம்மளே ஒற்றுமையாக இருக்கணுங்கிறத நினைப்போடு தான் இந்த சூரியனும் சூரியகாந்தி படத்தை நான் எடுத்திருக்கேன். இது வித்தியாசமான ஒரு கதைக்களம். நிச்சயமாக விமர்சனம் பண்ணுறவங்களும் சரி, படம் பார்க்குறவங்களும் சரி, அடுத்த காட்சி என்னங்கிறத யூகிக்கவே முடியாது. அப்படி ஒரு ஸ்க்ரீன் பிளே, ஒரு நல்ல புரட்சிகரமான கதை, மக்களுக்கு சேர வேண்டிய ஒரு கதை. அந்த கதை வந்து மக்களுக்கான கதைங்கிறனால தான் மக்கள் போராளிகளை நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு அழைக்கணும்னு நினச்சேன். அதுபடி திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் ஒத்துக்கிட்டாங்க, முத்தரசன் ஐயா ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி மக்கள் போராளி மன்சூர் அலிகான் சார் ஒத்துக்கிட்டார். மன்சூர் அலிகான் சாரை பொறுத்த வரைக்கும் எந்த எதிர்பார்ப்புமே இல்லைங்க. நான் கேட்டேன், சார் நீ வரணும்னு. அப்படியா, டைட்டில் என்னப்பா? சூரியனும் சூரியகாந்தி சார். அப்படி என்னென்ன படம் பண்ணிருக்கேன்? கண்டிப்பாக வரேன் அப்படின்னாரு. அந்த மனசுக்காக நான் அவரை வந்து பாராட்டுறேன். அவருக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இல்லைப்பா எனக்கு அங்கே இருக்குது இங்கே இருக்குது நான் இந்த ப்ரோக்ராம் அதை எதையுமே சொல்லலை. கேட்ட உடனே நம்மளால் ஒருத்தர் சந்தோஷப்படுறான்னா அதான் எனக்கு சந்தோஷம் வரா பாருங்க. அந்த மனசை நான் பாராட்டுறேன் சார். ரொம்ப ரொம்ப முக்கியம். மனிதனை மனிதன் ஃபஸ்ட்டு மதிக்கணுங்க. இதுதான் உண்மை. சக மனிதனை மதிக்காத எந்த ஒரு மனிதன் இந்த பூமியில் வாழ தகுதியற்றவன் சொல்லியிருக்கார் அப்படி ஒரு தலைவர்களாம். பெரியாரும் சொல்லியிருக்கார். பெரியாருடைய முதல் எதிரி என்னன்னா ஆதிக்கம் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு ஆதிக்கவாதிகள்லாம் பெரியார் பேசுகிறாங்க. அதான் வேடிக்கையாக இருக்கு. பரவாயில்ல, ஏதோ இந்த படைப்பாளிகள் சினிமாவுக்கு அத்தனை படைப்பாளிகளும் ஒரு சமூக போராளி தான். ஏன்னா சமூகத்தில் நம்ம ஏதாவது சொல்ல மாட்டோம்னு தான் போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னோடு இந்த படம் வளர நான் தயாரிப்பாளர்ன்றதுன்னு ஒரு குறிக்கோளாக இருந்தது. அதுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது. அதை பற்றி பேசினா இந்த மேடை அசிங்கமாயிரும். அதனால் அவங்கள பற்றி நான் பேச விரும்பலை. ஸோ நம்மளால் எதையும் முடியும்னு சாதிக்க சாதிப்போம். நான் நான் ஒரு போராளி தான் இன்ன வரைக்கும். அந்த போராட்டம் எனக்கு இருந்துட்டு இருக்கு. நம்ம நிறைய நல்லது செய்கிறோம். அந்த நல்லதை பற்றி யாரும் நினைக்கிறது இல்லை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு பொருளோட மரியாதை தெரியாத அந்த பொருள் சேர்ந்து என்ன ஆகும்? அந்த பொருளுக்கே மரியாதை இருக்காது. ஸோ அப்புறம் சூழ்நிலை மாறிட்டு இப்போ வந்து நம்மளை மதிக்கவர்களை நாம் வந்து ஏற்றுக்கொண்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வந்திருக்கோம். இந்த படத்துக்கு முக்கிய முக்கிய காரணமான இருந்த ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அதில் செஞ்சி அசோகன் சார் ஒருத்தர். சார் இல்லைங்க சார், இவர் இல்லைன்னா அந்த படத்தை முடிச்சிருக்க முடியாது. கதையை கேட்ட உடனேயே அவர் வந்து அத்தனை பேரையும் மதித்து அந்த எங்கள் வீட்டில் தங்கிக்கங்க, இங்கேயே படம் பண்ணு லொக்கேஷன் பார்க்க கூப்பிட்டு போய் சின்ன குழந்தை மாதிரி ஓடுவார். அவர் பெரிய நல்ல மனிதன், அவர் சுற்றி ஊரே இருக்கு. அவர் நமக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுத்தார். ஏன்னா அவர் சினிமாவை விரும்புகிறவர். சினிமாவை விரும்புகிற நேசிக்கிற ஒரு தயாரிப்பாளர் ஒரு இயக்குனர் சேர்ந்தா அந்த இயக்குனர் ஜெயிச்சிருவான் கண்டிப்பாக.
ஸோ அதே மாதிரி சச்சின் மாலி அவர்னு சொல்லிட்டு சார் எந்திரிங்க சார் ப்ளீஸ். சார் தான் அந்த படத்தோட இணை தயாரிப்பாளர், மிகப்பெரிய சினிமாவை நேசிக்கிறவர். அப்படி நேசிப்பார். கதை கேட்டு படத்தை டபுள் வாஸ்டி பார்த்தோன்னே சிரிச்சு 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 புண்ணானவர். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்க. அந்த சந்தோஷம் தான் எனக்கு மிகப்பெரிய வெற்றி. ஸோ என்னுடைய மானசீக குரு ஆர் உதயகுமார் சார், அப்புறம் ராஜ் அழகு பண்ணேன் sir, Selva sir, sir Senthilnathan sir, sir Soundarapandian sir, எனக்கு வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒருத்தர். பல இக்கட்டான காலகட்டத்திலாம் எனக்காக தோல் விட்டு நின்னவர். அதுக்காக அவருக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி முரளி சார், அவர் என்னை அசிஸ்டன்ட் காலத்துலேருந்து பார்த்துருக்காரு, அவருக்கு தெரியும் என்னை பற்றி. ஸோ ஒரு போராளியாக இருந்த எனக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்த சார் பேரர் சார், நான் உங்களுடைய பேச்செல்லாம் கட்டி இப்போ மிரண்டு போயிட்டு நான் நீங்களும் ஒரு பேச்சாளர் மாறிட்டீங்க. ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு பேச்சாளர் இருப்பாங்கன்ற மாதிரி சினிமா வட்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேச்சாளர் நீங்கள் மாறிட்டீங்க. உங்கள் பேச்சு வந்து அற்புதமாக இருக்குது, கருத்துக்களாக இருக்குது. அந்த கருத்துக்களை ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஒரு தைரியம் உங்கள்கிட்ட இருக்குது. அதை நான் மதிக்கிறேன் சார். அதே மாதிரி சார் எழில் சார், ஒரு காமெடி ஸ்கிரிப்டில் ஜெயிக்கிறது எப்படின்னா எழில் சார்கிட்ட கற்றுக்கலாம். Excellent director Ezhil sir, welcome sir. ஆனால் குழு சுரேஷ் அண்ணன் ஒரு நடிகனாக ஒரு மிகப்பெரிய உழைப்பாளியாக மாறி தனக்குன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்குறது ரொம்ப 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 கஷ்டம். அதை உருவாக்கிக்கிட்ட அந்த குழு சார் நான் மனமார பாராட்டுகிறேன் சார். அப்புறம் ராஜசிம்மன் சார், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னு கேட்டீங்கன்னா சார் நீங்கள் தான் நடிக்கிறீங்க சார், சொல்லுங்கள் சார் நடிச்சிருவோம் அப்படின்னு. இல்லை சார் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் என்ன கொடுப்பேன் கொடுங்க சார், நான் நடிக்கிறேன் பாருங்க. அந்த தங்க மனசுக்கு என்னுடைய நன்றி, பாராட்டுகள். சரவண சுப்பாய் சார், நீங்கள் நீங்களும் ஒரு மிகப்பெரிய லெஜெண்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு அற்புதமான கலைஞரை வச்சு நீங்கள் படம் பண்ணியிருக்கீங்க, அஜித் சார் வச்சு, அதுவே ஒரு மிகப்பெரிய விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு நடிப்பு, பேச்சாற்றல் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு பன்முக கலைஞரை எனக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு நான் மிகப்பெரிய சந்தோஷம் பண்ணிக்கிறேன். குறிப்பாக இந்த கதையை யோசிக்கும் போதே மனசில் பட்ட ஒரு கதையின் நாயகனாக அப்புக்குட்டி என்னோட நண்பர் அப்புக்குட்டி எந்திரிங்க, ஒரு மிகப்பெரிய திறமசாலிங்கிறது இந்த படத்தில் பொறுப்பட்டிருக்கார் சார். அவர் நடிக்கிற ஒவ்வொரு காட்சியிலையும் பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பாக நான் பார்த்துருப்பீங்க, நான் வந்து என்னுடைய படத்தில் வடிவேலு வச்சு தான் காமெடி ஒரு காட்டம் இருப்பேன். தீக்குச்சியாக இருக்கட்டும், நினைக்காத இருக்கட்டும், ஹலோ யார் பேசுறது, நீ தானே பேசுறது, காமெடிலாம் மெகா ஹிட்டு, ஹாலிவுட் லெவலில் கணக்கில் ஒரு காமெடி அந்த ப்ரோக்ராம்ல அங்கே தான் பண்ணாங்க. அதே மாதிரி தீக்குச்சியில் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து நரிக்கோணம் நடிச்சிருப்பார் வடிவேலு அண்ணன். நடிச்சு காக்கா சொல்கிற காமெடியில் கிளி கிளி இன்ன வரைக்கும் சேனலில் போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி ஒரு காம்பினேஷன்ல இருந்து இப்போ நம்ம ஒரு படம் பண்ண போகிறோம், பட்ஜெட்டில் பண்ண போகிறோம் அப்படின்னா அது தரமான படமாக இருக்கணும் அப்படின்னா அதுல ஹியூமர் இருக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த ஹியூமர் ஒர்க் அவுட் பண்ணால் எனது குருநாதர் சந்தானபாரதி சாரும் அப்புக்குட்டி நண்பரும் சேர்ந்து காமெடி கலை கலக்க கலைக்கிறாங்க சார். இந்த படம் பார்க்கலாம், நீங்கள் அப்படி கலக்கிருக்கலாம். நீங்கள் எவ்வளோ இப்போ காமெடி சொல்லி கடிச்சிருப்பாங்க, அதை பற்றி நான் பேச விரும்புகிறேன். இந்த படம் வந்து பாருங்கள், நிச்சயமாக வயிறுன்னு சிரிப்பீங்க. அப்படி ஒரு காமெடியை கொடுத்துருக்கிறதுக்கு அப்புக்குட்டி சாருக்கும் சந்தானபாரதி சாருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அப்புறம் இந்த கதையின் நாயகனாக ஸ்ரீஹரி. இது வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம். இந்த கதைக்கு வந்து இந்த நாயகனாக ஸ்ரீஹரி இவர் தான். அதன் பிறகு இன்னொரு கதையின் நாயகனாக விக்ரம் சுந்தர். எந்திரிக்க விக்ரம் சுந்தர், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்க எல்லாமே இந்த கதையில் வாழ்ந்திருப்பாங்க. எல்லாமே புதுமுகமாக தெரியாது, எல்லாமே பெஸ்ட்டு டேலண்டட் பெர்சன்ஸ் எல்லாமே. ஸோ இவர்களெல்லாம் இந்த படத்தின் மூலமாக இந்த சினிமாவில் ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வரணுங்கிறத நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். உட்காருங்க உட்காருங்க. அப்புறம் ரேவதி, இவங்க இந்த படத்தில் கேரக்டர் பண்ணிருக்காங்க. இவங்க ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. பெஸ்ட் ஆர்டிஸ்ட். நீங்கள் என்ன சொன்னால் கப்பு கப்புன்னு பிடிப்போம், கற்பூரம் மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த ஆர்டிஸ்ட். உட்காருங்க. மஸ்தான் சார் எந்திரிங்க கொஞ்சம். இன்றைக்கும் இருக்கக்கூடிய டான்ஸ் மாஸ்டர் சார் இவர் ஒரு மிகப்பெரிய கலைஞர். நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், சுச்சுவேஷன் சொன்னீங்கன்னா போதும், என்ன சார் அவ்வளோதான் சி வாங்க சி அப்படின்னு ஸ்பீடில் உட்காந்துட்டு கலைக்கு எடுத்துருவாப்புல. நீங்கள் ஃப்ரேமிங் பார்த்துருப்பீங்க, சொன்னப்போ டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுத்த well talented person Masthan sir. உங்களுடைய உழைப்புக்கும் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி சார். நன்றி. உட்காருங்க. அப்புறம் கேமராமேன் திருவாரூர் ராஜா வாங்க. இவர் தான் திருவாரூர் ராஜா. இந்த படத்துக்கு வந்து கூப்பிட்ட உடனேயே வந்து கதையை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப இயல்பாக இருக்கும். இந்த படமே வந்து நம்ம வந்து வேற மாதிரி பண்ணல, ஒரு இயல்பான நீரோட்டத்தில் பண்ணியிருக்கோம். அதுக்கு மிகப்பெரிய உறுதுணை இருந்த ராஜா அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் ஃபைட் மாஸ்டர் மோகன், ஸ்பீடு மோகன் வாங்கினேன். இவர் வந்து அண்ணன் ஸ்பீடு மோகன் ஃபைட் மாஸ்டர், ரொம்ப ஸ்பீடு தான் அவர். நான் இப்போ தான் பார்க்குறேன், அதுக்கப்புறம் ஃபைட் போட்டு போகிறேன், இப்போ தான் பார்க்குறேன், அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டார். இப்போ வந்திருக்காரு, நல்லா திறமசாலி. இவருக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். இதுக்கு மேலே நீங்கள் படம் பார்த்து புரிஞ்சிருப்பீங்க. உங்களுடைய எல்லோருடைய ஆதரவுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், வாங்க ஸ்ரீஹரி. ஸ்ரீஹரி உங்ககிட்ட ரெண்டு வார்த்தை பேசுவார். ஆமாம் ஸ்வீட்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்ரீஹரி. சூரியனும் சூரியகாந்தியும் படத்தில் கதாநாயகன் நடிச்சிருக்கேன். நீங்கள் எல்லாருக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நடிக்கிறாங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. Thank you.
ஸ்ரீஹரியை பொறுத்த வரைக்கும் இந்த கதை இந்த கதையை வச்சுட்டு நான் ஹீரோ தேடிட்டு இருந்தேன். தேடிட்டு இருக்கப்போ ஸ்ரீஹரியை பற்றி நான் கேள்விப்பட்டேன். ஸ்ரீஹரி பார்த்தீங்கன்னா இவருக்கு இயல்பாகவே வாய் பேச முடியாது, காது கேட்காது.
இதுதான் உண்மை. ஆனால் அதையும் தாண்டி நான் நடிப்பேன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் இந்த இந்த படத்தையே நான் எடுத்தேன். இந்த படத்தை எங்கே தொடங்கணும்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தொடங்க. ஏன்னா நான் எப்பயும் வந்து சேலஞ்சிங்கான வாழ்கிற ஒரு ஆள். நிறைய சேலஞ்சிங்கை பார்த்தாச்சு, இது ஒரு சேலஞ்சிங். என் ஒய்ஃபோட சொன்னா, பசங்க சொன்னா, அப்பா இவரை வச்சு நீ படம் பண்ணுப்பா அப்படின்னாங்க. அங்கிருந்தான் இந்த படத்துடைய ஆணி வேறு ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு விதை அங்கே தான் போட்டேன். இவர் நடிக்க வைக்கிறது ஒரு சேலஞ்சிங்காக நான் நினைக்கவே இல்லை. நான் என்கிட்ட நமக்கு சேலஞ்ச் தானே, நம்ம தான் நிறைய பார்த்துட்டோமே. ஏன்னா சார், ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து அங்கிருந்து தானே வர வேண்டியது இருக்கு. ஸோ ஸ்ரீஹரியை பொறுத்த வரைக்கும் வெல் டேலண்ட் பர்சன். நான் போய் எதுக்குன்னு சொல்லுவேன், வாய் பேச அப்படியே அதை அதை புரிஞ்சுட்டு டாக்டர் எமோஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ செந்திலா சொன்னார், என்னப்பா அந்த பையன் இப்படி சூப்பராக பண்ணியிருக்கான், ஒரு மோகன்லால் மாதிரி பண்ணிருக்கான். வார்த்தை வந்து அற்புதமான ஒரு வார்த்தை. இன்னொரு மோகன்லாலாக உருவெடுக்க வேண்டும் ஸ்ரீஹரி அப்படிங்கிறது என்னோட ஆசை. நல்லா வருவார். இங்கே இருக்க அத்தனை பேருடைய ஆசீர்வாதமும் அவருக்கு வேணும். அவங்க அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி, என் பையன் பார்த்துங்க பார்த்துங்கன்னு. எங்க வேணாங்க, என் பிரதர் நான் பார்த்துக்கன்னு சொல்லி அப்படி தான் கூட்டு வந்தேன் இந்த படத்தில். உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thank you. Vikram வாங்க விக்ரம், ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க.
இனிய மாலை வணக்கம். எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் எங்கள் நன்றி. ஒரு சின்ன ஒரு ஜிஸ்ட்டு சொல்கிறேன். மனித இனம் பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த நூற்றாண்டு, ஓரிரு நூற்றாண்டில் எத்தனையோ சாதனைகள், எவ்வளோ அட்வான்ஸ்மெண்ட், தொழில்நுட்பம், ம மருத்துவமனை, அந்த மாதிரி எங்கேயோ வந்து முன்னேறிட்டுருக்கு. ஆனால் அப்படியும் பார்க்கும்போது ஒரு சில இடத்துல இன்னும் நம்ம வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை தான் சார் வந்து ஒரு விதையாக எடுத்து அதை ஒரு கதையாக ஆக்கி மேலும் மெருகேற்றி ஒரு படமாக உருவாக்கி இருக்கார். ரொம்ப இன்றைக்கு சமுதாயத்தில் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை அது. ஒரு சின்ன தீப்பொறி கூட அது பெரிய தீயாக பரவக்கூடிய ஒரு விஷயம். அதை ஒரு அருமையான கதையாக எடுத்திருக்காரு. நல்ல படமாக வந்திருக்கு. எங்கள் எல்லாருடைய உழைப்பையும் போட்டு எடுத்திருக்கோம். அதை சினிமா ரசிகர்களிடையே கொண்டு சேர்க்கறதுக்கு உங்கள் பேராதரவு வேண்டும். நன்றி.
ஆனந்த் வாங்க.
என்ன எதுக்கு வச்சிருக்கீங்க? அவங்கள கூப்பிடுங்க. எல்லாத்தையும் நீங்களே கமாண்ட் பண்ண.
ஆஹ் எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஸோ நம்மளுக்கு வாய்ப்பு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஏஎல் ராஜா சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ எந்த அளவு முக்கியமோ அந்த அளவு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரோல், அந்த வில்லன் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு முக்கியமான கேரக்டராக இந்த கதை ஃபுல்லாகவே நாங்கள் ட்ராவல் பண்ணியிருப்போம். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக படம் பாருங்கள். ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸ்க்ரீன் ப்ளே வந்து அவ்வளோ அற்புதமாக வந்திருக்கு. அண்ட் காமெடி பார்த்தீங்கன்னா ஆஹ் இந்த அஹ், படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிருக்கும். சீரியஸான சீன்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹியூமர் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக தேட்டரில் எல்லாரும் போய் பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks.
இது வரைக்கும் அமைதியாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you very much.
நன்றி சார். மொத்த நிகழ்ச்சி நீங்கள் நடத்தியிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைச்சேன். கதிர் இயக்குனர் அவர்களை மேடை கழிக்கிறோம். இவரின்றி தமிழ் சினிமால எந்த ஒரு நிகழ்ச்சியும் எந்த ஒரு பூஜையும் நடக்காது. அந்த ஒற்றை மனிதனுக்காக மொத்த கோடம்பாக்கமும் இங்க வந்திருக்காங்க. மங்கள்நாத குருக்கள் அவர்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். ரசிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் போதும், கண்கள் காணும் அனைத்தும் அழகாய் தெரியும். இவரது பேச்சும் அப்படித்தான். அழைக்கிறோம் விஜய் முரளி, பிஆர்ஓ யூனியன் சங்க தலைவர், தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்க செயற்குழு உறுப்பினர் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். sooriyanum sooriyagandthiyum audio ரிலீஸ்க்கு வந்திருக்கிறோம். மேடையில் அமர்ந்துள்ள தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் தலைவர் ஆர் வி உதயகுமார் அவர்களே, செயலாளர் பேரரசு அவர்களே, திரைப்பட இயக்குனர் எழில் அவர்களே, சந்தானபாரதி சார் அவர்களே, கூல் சுரேஷ் அவர்களே, ராஜசிம்மன் அவர்களே, அப்புறம் எங்கள் டைரக்டர் சரவண சுப்பையா அவர்களே, ராசி அழகப்பன் அவர்களே, எல்லாத்துக்கும் மேலாக மன்சூர் அலிகான் அவர்களே. நான் கூல் சுரேஷ்னு சொல்லும் போது மட்டும் யாருமே கைத்தட்டலை, அது ஏன் தெரியல. ஏன்னா அதுக்குன்னு வந்துட்டு அந்த வேலையை செய்யாமல் இருக்கக்கூடாது, அதுக்கு தான். அதே மாதிரி செந்தில்நாதன் சார், நான் அவரை மட்டும் ஒரு ஸ்பெஷலாக ஒரு குறிப்பு சொல்லணும். நாங்கள் எங்கள் படம் ஃபஸ்ட்டு ராமராஜன் வச்சு மில் தொழிலாளின்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன் ப்ரொடியூசராக. அதுக்கப்புறம் ஒரு படம் பண்ணி ஆக வேண்டிய சூழ்நிலை. அப்போ பூந்தோட்ட காவல்காரன் வந்து மிகப்பெரிய ஹிட்டாகி சார் பிஸியாக இருந்தார். இப்போ அவர் படம்லாம் நான் பாட்டாளி மகன் படித்த பிள்ளைலாம் பிஆர்ஓ ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அவர்கிட்ட போய் நின்னோம், சார் ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னா. அப்போ என்ன சொன்னார், எங்களுக்கு ஒன்றும் இல்லை சார், கொஞ்சம் கடன் இருக்குது, இந்த கடன் அடைக்கிறதுக்கு ஒரு படம் பண்ணணும், அதை நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னேன். என் யூனிட் பேர் எல்லார் பேருமே போட்டுக்கோங்க அப்படின்ட்டாரு. ஸோ அப்போ ஒரு க கஜேந்திரகுமார்னு ஒருத்தர்கிட்ட கதையை கேட்டோம். அவர் சாரே சொன்னார், கதை சொன்னார், கதை நல்லா இருந்தது. என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ சின்னத்தம்பி நல்லா ஓடிட்டு இருந்தது. அப்புறம் ரஜினி படம் போக்கிரி ராஜா ஓடிட்டு இருந்தது. சின்னத்தம்பியிலேருந்து இது ரஜினியிலேருந்து போக்கிரியும் சின்ன தமிழ் தம்பி எடுத்து போக்கிரி தம்பின்னு ஒரு டைட்டில் கொடுத்தாரு. அந்த படம் வந்து இருபத்தி எட்டு நாளில் ஆர்ஓ ஃபிலிமில் அவுட்டோரில் ஷூட் பண்ணி கொடுத்தாரு கேசவன் சார் கேமரா. நாங்கள் அழகாக அதை ஒரு நல்ல விலைக்கு விற்றுட்டு அந்த கடனை அடைச்சிட்டு வெளியில் வந்தோம். ஏதாவது ஒரு மேடை கிடைக்கும் அவருக்கு நன்றி சொல்லணும்னு நினச்சேன். இன்றைக்கி அந்த நன்றி அவருக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா தயாரிப்பாளர்களின் டைரக்டர்கள் தான் இங்கே மேடையில் உட்காந்துருக்கிறாங்க எல்லாருமே. ஒரு த
அதுக்காக இவ்வளவு லேட்டாவா?
ஏன்னா அது தனிப்பட்ட முறையில் நிறையா தடவை அவருக்கு thanks சொல்லிட்டேன், அவருக்கே தெரியும். இப்போ என்னென்னா, அதே மாதிரி மன்சூர் அலிகான் படமும் நான் வந்து பிஆர்ஓவில் நிறையா ஒர்க் பண்ணியிருக்கிறேன். என்ன காசு சம்பளம் பேசுகிறாரோ அதை வேலை செய்கிறதுக்கு முன்னாடி கொடுத்துருவார். அப்படி ஒரு மனசுக்கு உரியவர் அவர். இந்த ஏஎல் ராஜாவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல மனசில் இருக்கவங்க தான் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி சந்தான பாரதி சாரும் அதே மாதிரி அவர் சொல்லிட்டார், நிறையா விஷயங்கள் சொல்லிட்டாரு. இந்த சூரியனும் சூரியகாந்தி மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதே மாதிரி தேசிய விருது பெற்ற அப்புக்குட்டி நடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி நம்ம மஸ்தான் மஸ்தான் மாஸ்டர் பற்றி சொல்கிறத நாள் முழுக்க சொல்லிகிட்டு இருக்கலாம். நீங்கள் யார் வேணாலும் படம் எடுக்குவாங்க, மஸ்தான் மாஸ்டரை போட்டுட்டு என்கிட்ட பணமே இல்லை, ஒரு அரை நாளில் பாட்டு எடுத்து கொடுங்கன்னா அரை நாளில் ரெண்டு பாட்டு எடுத்து கொடுத்துருவாரு. அந்த அப்படி ஒரு திறமைசாலி அவர். ஆமாம், முடிஞ்சால் அவரே பணம் போட்டு எல்லாம் பண்ணி கொடுத்துருவாரு. ஆமாம், இல்லை எல்லோரும் பார்க்கணும்ல, எல்லாருக்குள்ளேயும் அந்த ஆசை இருக்குது, நடிக்கணுங்கிற ஆசை. அப்பப்போ அந்த ஆளை வந்தான் கமல் அப்பப்போ எட்டி பார்க்குறது. ஸோ இப்போ இந்த ஜாதியை வச்சு படம் எடுத்தேன்னு சொன்னார். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களம் குருக்கள் சார் பையனை பற்றி சொல்லணும். அதாவது அவர் பேருக்கு தகுந்த மாதிரி எல்லா பூஜையிலும் வந்து மங்களகரமாக பூஜை நடத்தி கொடுப்பாரு. அவர் பையன் இன்றைக்கி வந்து ஒரு ஹீரோ அறிமுகங்கிறது அவருக்கு சினிமாவில் கிடைச்ச மிகப்பெரிய பேர். ஸோ அவர் அவருக்காண்டி ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஜாதியை வச்சு படம் எடுத்திருக்கிறாங்க. பொதுவாக ஜாதி மதம் இனம்லாம் சினிமாக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஜாதி இருக்காது. நீங்கள் அது வந்து ஒரு சமதர்ம சமுதாயம் மாதிரி. இது தேட்டரில் இருந்தாலும் சரி, சினிமா தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, எங்கள் ஜாதி பாகுபாடே கிடையாது, இன பாகுபாடு கிடையாது, மொழி பாகுபாடு கிடையாது. ஒரு ஒற்றுமையின் இடமா தான் வந்து சினிமா இருக்குது. நீங்கள் தேட்டரில் போய் உட்காந்து படம் பார்க்கும்போது பக்கத்தில் எந்த ஜாதிக்காரன் உட்காந்துருக்கான்னா பார்க்க மாட்டான். நம்ம தெரிஞ்ச படம் நல்லா இருந்தால் ரசிப்போம், ஜாலியாக இருப்போம், படம் பார்த்துட்டு வருவோம். ஸோ அந்த சினிமாவை நேசிக்கிற சுவாசிக்கிற அத்தனை பேருமே ஜாதி பார்க்க மாட்டாங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம். இந்த ஜாதியை வந்து என்னென்னா பொதுவில் வைக்காமல் வீட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்கன்னா கலவரம் வராது. பொண்ணு எடுக்கிறது பொண்ணு கொடுக்குறது அதோடு நிறுத்திக்கணும். ஆனால் அது வெளியில் வரும்போது வெட்டுக்குத்தாக மாறுது. அந்த சாதிங்கிறதுல அந்த தீயை இழுத்து விட்டோம்னா அதுதான் தீயாக பரவுது. எப்படி ஒரு செய்தியை வந்து செய்தியாக போடுறாங்க பாருங்கள், அது மாதிரி அது பரவுறது. ஸோ அந்த அதெல்லாம் இல்லாமல் நம்ம கொஞ்சம் இருந்தோம்னா எல்லாம் நல்லது. அது அதே மாதிரி இப்போ நம்ம தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் சௌந்தரபாண்டியன் வந்திருக்கிறாரு.
நான் டெய்லி பஞ்சாயத்து அதுதான். ஒரு ச உதயகுமார் சாரை பார்த்தோன்னே கிளம்பலாமான்னு கேட்டார். ஏன்னா இந்த பெப்சி கூட பேசி பேசி டயர்டாகிடுச்சு. இன்றைக்கி கூட நடிகர் சங்கத்துக்கு கூட ஒரு மீட்டிங் நடந்தது. அடுத்தடுத்து அடுத்து அடுத்தடுத்து கொஞ்சம் நிறைய மீட்டிங் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வாரத்தில் திரையுலகம் சார்பில், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தா சார்பில் ஒரு பரபரப்பான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அதை மட்டும் சஸ்பென்ஸாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த ஏஎல் ராஜாவோட sooriyanum sooriyagandhiyum படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.